வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நா. முத்துக்குமார் அவர்கள் எழுதிய பட்டாம்பூச்சி விற்பவன் இந்த புத்தகத்தை பற்றி தான். இது ஒரு கவிதை தொகுப்பு தான். மொத்தம் 62 பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகம் தான். ரொம்ப ஈஸியா படிச்சு முடிச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு முக்கால் மணி நேரம் போதும் தொடர்ந்து படிச்சா இந்த புத்தகத்தை முடிக்கிறதுக்கு. டிராவல்ல போகும்போது கூட இந்த புத்தகத்தை எடுத்துட்டு போகலாம், படிக்க இன்னும் நல்லா இருக்கும். இந்த புத்தகத்துல உள்ள கவிதைகளை படிக்கும்போது என்ன தோணும் அப்படின்னா, நம்ம சிறு வயது ஞாபகங்கள், ஃபர்ஸ்ட் கிரஷ், நம்ம சிறு வயதுல வாழ்ந்த வீடு, அங்க உள்ள மனிதர்கள், இதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். ஒளிப்பதிவாளர் பாலு மகேந்திரா அவர்கள் இந்த புத்தகத்துக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சுவாசத்தை போல, தாய்மொழியை போல, சைக்கிள் மிதிப்பதை போல மிக சுலபமா நா. முத்துக்குமார் அவர்களுக்கு கவிதை எழுதவும் வருது அப்படின்னு ஒளிப்பதிவாளர் பாலு மகேந்திரா அவர்கள் சொல்லியிருக்காரு. இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் இந்த கவிதை தொகுப்புக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஓலைச்சுவடிகள்ல நூலை நுழைத்து எங்க ஊர்ல எல்லாம் ஜோதிடம் பார்ப்பாங்க, அதுல நல்லதும் வரும் கெட்டதும் வரும். ஆனா இந்த புத்தகத்துல எந்த பக்கத்தை திறந்தாலும் நல்ல கவிதைகள் மட்டும்தான் வரும் அப்படின்னு இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த புத்தகத்துல எனக்கு பிடிச்ச கவிதை அப்படின்னா தூர் அப்படிங்கிற கவிதை தான். அதுதான் இந்த புத்தகத்துல வர முதல் கவிதை. தூர் அப்படிங்கிற தலைப்புல எழுதியிருப்பாரு. அந்த தூர் அப்படிங்கிற கவிதையில என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, அந்த காலத்துல எல்லாம் அப்பா வந்து கிணற்றுக்குள்ள இறங்கி தூர் வாருவாங்க. அப்படி தூர் வாரும்போது அதுல தொலைஞ்ச விளையாட்டு பொருட்கள், முன்னாடி காணாம போனது, தவறி விழுந்த பொருட்கள்லாம் கிடைக்கும். அதை வந்து எடுக்கிறதுக்கு நம்ம ரொம்ப ஆர்வமா இருப்போம். அம்மா கூட திட்டுவாங்க, டேய் சேரும் சகதியுமா இருக்கு போகாத அப்படின்னு. இருந்தாலும் அதுல என்ன அதிசயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா அதை போய் தேடி எடுத்து பார்ப்போம். அப்படி அப்பா ஆள் கிணற்றுக்குள்ள இறங்கி தூர் வாருவாரு. ஆனா இன்னமும் அம்மா வந்து கதவுக்கு பின்னாடி நின்னுதான் அப்பா கிட்ட பேசுறாங்க. அப்பா கடைசி வரை மறந்தே போனால் மனதுக்குள் தூர் எடுக்க அப்படின்னு இந்த தூர் அப்படிங்கிற கவிதை முடியும். இதுதான் எனக்கு இந்த புத்தகத்துல ஃபேவரட்டான கவிதை. இந்த மாதிரி குட்டி குட்டியா நிறைய கவிதைகள் இந்த புத்தகத்துல இருக்கு. இவரோட எழுத்துக்களோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, எளிதாகவும் மிக சுலபமான வார்த்தைகளால எழுதியிருப்பாரு. படிக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியா அதை கனெக்ட் பண்ணிக்கவும் முடியும். இந்த மாதிரி குட்டி குட்டி கவிதைகள் கொண்ட புத்தகம் தான் பட்டாம்பூச்சி விற்பவன் அப்படிங்கிற இந்த புத்தகம். na.Muthukumar அவர்களுடைய அணிலாடும் முன்றில் புத்தகத்தோட ரிவ்யூ வந்து நம்ம சேனல்லே அப்லோட் பண்ணியிருக்கோம். வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கிளிக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க சஜஷன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.